Gem T V ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். பொதுவாகவே நமக்கு மனதுக்கு பிடித்தவர்களுக்கு ஒரு தீபாவளி பண்டிகையோ பொங்கல் பண்டிகையோ அவர்களுக்கு பிடித்தமானவற்றை நாம் வாங்கி தருவோம். அப்படி இருக்கும்போது நம்மை காக்கும் பரம்பொருளான இறைவனுக்கு அவனுக்கு உகந்த மலர்களை, அவருக்கு பிடித்த மலர்களை வைத்து பூஜை செய்வது என்பது நம்முடைய மனதுக்கும் நம்முடைய உடலுக்கும் ஒரு சௌஜன்யத்தை ஏற்படுத்தி தரும். அப்படி இறைவனுக்கு உகந்த மலர்களை பற்றி இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே முழுமுதற் கடவுளாம் விநாயகப் பெருமான். தாய் தந்தையே முழுமுதற் கடவுள் என்று பூலோக மக்களுக்கு அரிய தத்துவத்தை சொன்ன அற்புதமான தெய்வம். ஆற்றங்கரையில் அமர்ந்து அருள்பாலிக்கும் எளிய மனதிற்கு உகந்த கடவுள் விநாயகப் பெருமான். ஆடம்பரமான பூஜைகளை விரும்பாமல் அருகம்புல்லுக்கும் நமக்கு அருள் செய்யும் அற்புதமான கடவுள் விநாயகப் பெருமான். அந்த விநாயகப் பெருமான் சாதாரணமாக எருக்கம்பூ மாலை சாற்றினாலே அகம் மகிழ்ந்து பக்தர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி வைக்கும் ஒரு அற்புதமான தெய்வம். இப்படிப்பட்ட விநாயகப் பெருமானுக்கு சிவப்பு நிறத்தில் உள்ள மலர்களால் பூஜை செய்தால் இன்னும் சிறப்பு. தாழம்பூ மற்றும் துளசி இவற்றை விநாயகப் பெருமானுக்கு சேர்க்கக்கூடாது. தாழம்பூ துளசி தவிர்த்து மற்ற வாசமுள்ள மலர்களை சாற்றி விநாயகப் பெருமானை வணங்கினால், அருகம்புல்லை மாலை சாற்றினால் விநாயகப் பெருமான் அகமகிழ்ந்து நம்முடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி என்றென்றும் நமக்கு துணையாக இருப்பார் என்பது திண்ணம். விநாயகப் பெருமானுடைய அருளை பெற்று உலகத்தில் வாழ்வாங்கு வாழ்வோம். அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கும் தெய்வம் கந்தன், கடம்பன், வேலவன், ஆறுமுகன், சூரசம்ஹார மூர்த்தி என்று பல பல திருப்பெயர்களால் பக்தர்களால் வணங்கப்படும் தமிழ் கடவுள் என்று அகத்தியரும் ஔவை பிராட்டியும் போற்றிய தெய்வம். திருப்புகழ் பாடி அருணகிரிநாத பெருமார் போற்றிய தெய்வம். பொய்மையில்லா இடத்தில் பொலிவாக இருப்பான் சரவண பொய்கையில் பிறந்த கந்தன். தாய் வயிற்றில் பிறவாமல் சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் தோன்றிய முருகப்பெருமானுக்கு, அந்த ஆறுபடை அழகனுக்கு, அந்த அழகனை வழிபடும் அடியவர்களுக்கெல்லாம் வாரி வழங்கும் வள்ளலாக அருளையும் பொருளையும் பதினாறு பேர்களையும் அந்த கருணை வடிவான கந்தன் தருவான். அப்படிப்பட்ட அற்புதமான தெய்வமாம் தமிழ்க்கடவுளாம் கந்த பெருமானுக்கு அரளி, செம்பருத்தி, கனகாம்பரம், சிவப்பு நிற ரோஜா, வெள்ளை நிற பூக்களால் அர்ச்சனை செய்தால் அகமகிழ்ந்து அந்த ஆறுபடை அழகன் நமக்கு வற்றாத செல்வங்களையும் வாரி வழங்குவான். சகல சௌபாகியங்களையும் அள்ளித் தருவான் அந்த முருகப்பெருமான். ஆறுபடை அழகனுக்கு அழகான மலர்களால் அனுதினமும் அர்ச்சனை செய்து திருப்புகழ் பாடி அந்த கந்தனை வழிபட்டால் நம் தீராத வினைகள் தீரும் என்பது திண்ணம். முருகனை வழிபடுவோம். muruga சரணம்.